முடியாத விஷயங்களை ஏன் மக்களுக்கு நீங்கள் சொல்கிறீர்கள் கபூர் அம்மக்கொத்தன் இந்த அல்லா அல்லாஹிடத்திலே மிக பாரமானது எது ஒரு மனிதன் தன் செய்யாத விஷயத்தை மக்களுக்கு அறிவுரையாக போதிப்பது அல்லாஹ் அந்த குற்றத்திலிருந்து நம்மை பாதுகாப்பானாக நாம் யார் என்று நமக்கு தெரியும் முதலில் நான் யார் என் ரப்புக்கு முன்னால் நான் நடந்து கொள்ளக்கூடிய முறை என்ன தொழுகையில் என் நிலை என்ன குரான் ஓதுதலில் என் நிலை என்ன மறுமை சிந்தனையில் என் நிலை என்ன மரண சிந்தனையில் என் நிலை என்ன என்பதெல்லாம் யாருக்கு தெரியும் நமக்கு தெரியும் என்னை மக்கள் வேண்டுமானால் நல்லவராக கருதலாம் இவர் பயான் நிகழ்த்துகிறார் மக்களுக்கு அறிவுரைகளை சொல்கிறார் ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சிகளை எல்லாம் ஏற்பாடு செய்கிறார் அதில் நாம் எல்லோரும் இருக்கிறோம் எம்மை மக்கள் நல்லவர்களாக பார்க்கலாம் ஆனால் நாம் யார் என்று யாருக்கு தெரியும் அல்லாவிற்கு பிறகு நமக்கு தெரியும் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை தான் அவர்கள் சொல்லுவார்கள் இந்த மனிதர்கள் நமக்கு தரக்கூடிய கண்ணியம் எல்லாம் என்னுடைய பாவங்களின் மீது போட்டுள்ள திரைக்குதான் அகற்றி விட்டால் நாம் யார் என்று மக்களுக்கு தெரிந்துவிடும் அல்லாஹ் எமக்கு இட்ட அந்த திரைக்குதான் மக்கள் கண்ணியம் கொடுக்கிறார்கள் எனக்கு அல்ல உங்களுக்கு அல்ல ஏன் நம்முடைய பாவங்கள் வெளிப்படுத்த பட ஆரம்பித்து விட்டால் நாம் யார் என்பது நம்முடைய மனைவிக்கு தெரியும் நம்முடைய குழந்தைகளுக்கு தெரியும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரிந்துவிடும் இன்று நம்முடைய வாழ்க்கை இதை பற்றிய சிந்தனை இல்லாமல் பிறரை பற்றிய சிந்தனையிலேயே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பிறருடைய குறைகளை ஆராய்வதிலேயே நம்முடைய நேரங்களை கழித்துக் கொண்டிருக்கிறோம் ரஹிமுகல்லா அவர்கள் சொல்லுவார்கள் அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு இரக்கம் காட்டட்டும் அவர் யார் என்றால் மூழ்குவதை விட்டு பிறருடைய விட்டு தன்னுடைய கொண்டிருப்பார் அல்லாஹ் ஒருவருக்கு அவனுடைய கோபத்தை அவனுடைய சாபத்தை இறக்குவான் யார் அவன் பிறருடைய குறைகளில் மூழ்கி கொண்டிருப்பான் தன்னை மறந்து விடுவான் முதல் நிலையை எடுப்பவன் மகிழ்ச்சியாக இந்த பூமியில் வாழ்வான் இரண்டாவது நிலை எடுப்பவன் இந்த உலகத்திலேயே இழிவடைவான் அடைவான் ரசூலுல்லா சல்லாஹூ அழகுவ சல்லம் அதைத்தான் சொன்னார்கள் யார் ஒருவன் பிறருடைய குறையை தேடுகிறானோ அல்லாஹ் என்ன செய்வான் அவனுடைய குறையை தேட ஆரம்பிப்பான் அவனுடைய குடும்பத்தார்களின் மத்தியிலேயே அல்லாஹனை இழிவுபடுத்தி விடுவான் அல்லாஹ் ரபுல் ஆலமின் எம்மை பாதுகாப்பானாக அதனால் என்னுடைய நப்சுக்கு எச்சரிக்கை செய்வது நாம் பிறருக்கு எச்சரிக்கை செய்வதை விட முதன்மையானது அறிவுரைகளை பிறருக்கு நாம் கூறுவதை விட நம்முடைய நப்சுக்கு கூறுவது மிக முதன்மையானது பிறர் நேர்வழியை அடைந்தாலும் அடையவில்லை என்றாலும் நாளை அல்லாஹ் அதை குறித்து எம்மிடத்தில் கேட்கப் போவது கிடையாது ஆனால் என் நப்சு நேர்வழி அடையவில்லை என்றால் அல்லாஹ் என்னிடத்தில் தான் கேட்பான் நான் தான் அவனுக்கு பதில் சொல்ல வேண்டும் ஹசருல் பசரு ஹஹிமகுல்லா அதனால் தான் சொன்னார்கள் ஒரு மனிதன் எப்போதும் நலவிலேயே இருப்பான் தன்னுடைய நப்சை எச்சரித்துக் கொண்டிருந்தான் தன்னுடைய நப்சுக்கு எச்சரிக்கைகளை கொடுத்து கொண்டே இருந்தால் அவன் எப்போதும் நலவிலேயே இருப்பான் அதனால் தான் அசோலுல்லா சொல்லல்லாஹு அழகியவ செல்லம் எந்த அறிவுரையை பிறருக்கு கூறுவதாக இருந்தாலும் தன்னையும் அதில் இணைத்தே அல்லாஹுடைய தூதர் சொல்லுவார்கள் உதாரணமாக அசோலுல்லா சொல்லல்லாஹு அழகியுவ செல்லம் ஒருமுறை சொன்னார்கள் நபி தோழர்களை பார்த்து உங்களில் யாரும் உங்களின் அமல்களை காரணம் காட்டி சொர்க்கம் நுழைந்து விட முடியாது எல்லாம் நான் இவ்வளோ செஞ்சிருக்க எவ்வளோ அழைப்பு பணி செஞ்சிருக்க இவ்வளோ சதக்கா கொடுத்துருக்கேன் இவ்வளோ மார்க்க நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செஞ்சிருக்கேன் எனக்கு சொர்க்கத்தை கொடுன்னு சொல்லி அல்லா யாரும் உங்கள்ட கேட்ட முடியாது சஹாவாக்கள் உடனடி உடனடியாக கேட்டார்கள் யார் அசூல்ல்லா இப்போ நீங்க உங்களுடைய நிலைமை என்ன அசூலுல்லா சொல்லல்லா அழகி வசல் சொன்னார்கள் ஆம் நானும் தான் என்னையும் அல்லாஹ் அவனுடைய அருளால் சூழவில்லை என்றால் நானும் சொர்க்கவனுடைய முடியாது சொல்லா நான் நபி நான் ரசூல் நான் அல்லாவுடைய நேசர் அல்லாஹ் என்னை சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான்னு உறுதியாக சொல்லலை என்ன சொன்னாங்க அல்லாஹ் என்னையும் அவனுடைய அருளால் சூழவில்லை என்றால் நானும் சொர்க்கம் நுழைய முடியாது என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹ் அழகிய செல்ல மகிழ்ச்சி சொன்னார்கள் அதனால் பிறரை அழைப்பதற்கு தயார தயாராக ஆகுவதற்கு முன்னால் இந்த மாநாட்டின் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து நாம் ஏற்பாடு அல்லாஹுடைய உதவியால் நாம் செய்கின்ற இந்த ஏற்பாட்டின் மூலமாக பிறர் நேர் வழியை அடைய வருவதற்கு முன்னால் நாம் செய்ய வேண்டியது என் ரப்புக்கு முன்னால் நான் யார் அதை முதலிலே நான் இன்றைய இன்று முடிவெடுக்க வேண்டும் என் ஈமானின் தரம் என்ன என்பதை நான் இன்றைய நாள் தெரிந்திருக்க வேண்டும் ஐஷா ரதி அல்லாஹ் அவர்கள் தன்னுடைய ஈமானை எப்படி மதிப்பிட்டார்கள் குரானில் அல்லாஹ் மூன்று சமூகத்தார்களை சொல்கிறான் அதனுடைய விளக்கம் என்ன என்று ஐஷா ரதி அன்ஹா அவர்களிடத்திலே வந்து நின்றார்கள் ஒரு கூட்டம் சாபி கும்பில் ஹைராத் நன்மையில் விரையக்கூடியவர்கள் இன்னொரு கூட்டம் முக்கோ தசித் நடுநிலையாளர்கள் இன்னொரு கூட்டம் வாலிமுல் லினப்ஸு தங்களுக்கு தாங்களே அனீதமளிப்பவர்கள் ஐஷா ரதி அல்லாஹ் சொன்னார்கள் சாபி கும்பில் ஹைராத் நன்மையில் முந்தியவர்கள் யார் என்றால் அல்லாவுடைய தூதரை ஈமான் கொண்டு அல்லாவுடைய தூதரோடு வாழ்ந்து அவர்களுடைய நாவிலாலே சொர்க்கத்தின் நச்செய்தி கொடுக்கப்பட்டவர்கள் அவர்களை பின்தொடர்ந்தவர்கள் யார் முக்கு தசித் நடுநிலையாளர்கள் தங்களுடைய நப்சுக்கை அநீதம் இழைத்தவர்கள் யாரென்றால் வந்த தோழரை பார்த்து சொன்னார்கள் என்னையும் உன்னையும் போன்றவர்கள் ஐஷா ரதி அல்லாஹ் ஈமான் எப்படி பார்த்தார்கள் தன்னுடைய அல்லாவிற்கு அநீதம் இழைக்கக்கூடிய தரத்தில் இருக்கிறது என்று பார்த்தார்கள் நாம் இன்னைக்கு என்னைக்கு எப்படி பார்க்குறோம் ஒரு சின்ன ஒரு தாழ்வா நிகழ்ச்சி நல்லபடியாக நடந்துருச்சு மக்கள் வந்துட்டாங்கன்னா ஏதோ பெருசாக சாதனை படைச்சிட்ட மாதிரி பார்க்குறோம் அல்லது அஞ்சு வக்தி சரியா தொழுதுட்டா இன்னைக்கு மௌத்தா போனா கூட அல்லா நம்மள ஜன்னத்தில் வாழ வச்சுருவான்னு பாக்குறோம் அல்லாஹ் ரபுல் ஆலமின் நம்மை சீர்படுத்துவானாக சஹாபாக்கள் எல்லோரும் உங்களுக்கு எல்லாம் தெரியும் எல்லா அணுகு யார் அவருடைய சிறப்புகளை எல்லாம் இந்த சிறிய நேரத்தில் கூற முடியாது சத்தியம் அவருடைய நாவில் பேசும் அவருடைய சிந்தனையில் பேசும் அழமர் ஒரு தெருவில் நடந்து சென்றால் ஷைத்தான் என்னோட தெருவிலே ஓடிச் செல்வான் எனக்கு பிறகு ஒரு நபி வருவதாக இருந்தால் லக்கான உமர் அவர் அழிமராகத்தான் இருப்பார் உமரே உன்னுடைய மாளிகையை நான் சுருக்கத்திலே பார்த்தேன் உமரே உன்னுடைய அழிமிற்கு அல்லாஹ் சான்று கொடுத்தான் உன்னுடைய இறையச்சத்திற்கு அல்லாஹ் சான்று கொடுத்தான் உனக்காக அல்லாஹ் குரானுடைய பல வசனங்களை இறக்கி இருக்கிறான் ஹானல் இப்படி சிறப்பு பெற்ற உமர் ஹலீஃபாவாக அமீருல் முமினினாக மாறியதற்குப் பிறகும் ஹதீஃபா ரது அல்லாஹ் குரன் ஹூ அல்லாவுடைய தூதர் முனாஃபிக்குகளுடைய பட்டியலை கொடுத்திருந்த மறைவான அந்த பட்டியலை கொடுத்திருந்த நபித்தோழர் ஹுதைஃபாவிடத்தில் சென்று என்ன சொன்னார்கள் யா ஹுதைஃபா இந்த அமீருல் முக்மினின் முக்மின்களுடைய அமீர் என்று அழைக்கப்படக்கூடிய உமர் இவரின் பெயரும் அந்த முனாஃபிக்கின் பட்டியலில் இருக்கிறதா என்று பார் என்றார்கள் ஹந்தல் அறதி அல்லாஹ் என்ன சொன்னார்கள் நாஃபக ஹந்தலா ஹந்தலா முனாஃபிக் விட்டார் ஏன் ஹந்தலா முனாஃபிக் ஆனார் இருக்கும்போது இருக்கும் போது ஒரு ஈமான் ரசூலுல்லாவை விட்டு பிரிந்து விட்டால் இன்னொரு ஈமான் அபூபக்கர் அபூபக்கர் சொன்னார்கள் அப்படியா நானும் அந்த தன்மையில் தான் இருக்கிறேன் அபு ரஹிமகுல்லா தாபி சஹாபாக்கருடைய மாணவர் அவர் சொல்கிறார் முப்பது நபித்தோழர்களை நான் பார்த்திருக்கிறேன் எத்தனை நபித்தோழர்கள் முப்பது நபித்தோழர்களை நான் பார்த்திருக்கிறேன் அவர்களிடமிருந்து பாடம் படி படித்திருக்கிறேன் அந்த முப்பது நபித்தோழர்களும் தங்களை எண்ணினார்கள் நான் ஒரு முனாஃபிக்காக இருப்பா இருப்பேனோ என்று சாதாரண நபித்தோழர்கள் அல்ல அபு முலைகா ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் அவர் யாரிடத்திலிருந்து ஹதீஸை எல்லாம் கேட்டார் என்று பார்த்தால் ஐஷா அஸ்மா பின் தபி அலிபின் அல்லா சொர்க்கத்திற்கு நச்செய்தி சொல்லப்பட்ட நபித்தோழர்கள் எல்லாம் இவர்களிடமிருந்து ஹதீசை கேட்கக்கூடிய அபு முலைகா ரஹிமகுல்லா எப்படி எப்படி என்ன சொன்னார்கள் இந்த முப்பது நபித்தோழர்களும் தங்களை எப்படித்தான் எண்ணினார்கள் தான் ஒரு முனாஃபிக்காக இருப்பேனோ என்று எண்ணினார்கள் ஹசன் ரஹிமகுல்லா அவர்கள் அதன் காரணமாகத்தான் சொன்னார்கள் பயப்படுவான் ஒரு முக்மின் தான் நான் நயவஞ்சகனா என்று பயப்படுவான் ஒரு முனாஃபிக் பயப்படவே மாட்டான் முனாஃபிக் என்று தொலாதவன்லாவுடைய தெளிவான சான்று இருக்கிறது ஒரு தொலைவில்லை என்றால் நான் முனாஃபிக் குடைய பட்டியலில் சேர்ந்து விட்டேனே என்று பயப்படுவான் ஃபஜ்ரை தொழாமல் எழுந்திருக்கிறான் எந்த உணர்வும் இல்லை என்றால் இவன் பயப்படவே வேண்டாம் இவன் யார் தான் லோக் தவறுகளை செய்யும் பொழுது நான் நயவஞ்சகத்தில் இருப்பதால் தான் இந்த தவறை செய்கிறாளோ என்று எண்ணமில்லை என்றால் நாம் உட்மின் தான் நம் முக்மினாக இருக்க முடியாது முனாஃபிக்காகத்தான் இருப்போம் என்னுடைய சொல் என்னுடைய செயல் எல்லா நிலையிலும் வேறுபடுகிறது யாரும் அதில் சுத்தமானவர்கள் அல்ல நம்முடைய மனைவிக்கு ஒரு அறிவுரை சொல்லுவோம் பிள்ளைகளுக்கு அறிவுரையை சொல்லுவோம் நம்மிடத்திலே அறிவுரையை கேட்டு வருபவர்களுக்கு நாம் ஒரு அறிவுரையை சொல்லுவோம் ஆனால் நமக்கு தெரியும் அந்த நான் எந்த அளவு குரானுடைய வகுப்புக்கு வரக்கூடிய மக்களுக்கு அனுப்பியவர்கள் இந்த சென்டருக்கு வந்து குரானை ஓத வேண்டும் என்று ஆர்வத்தை ஏற்படுத்துவோம் ஆனால் நமக்கு தெரியும் குரானில் நம்முடைய நிலைமை என்னவென்று தொழுகையில் நம்முடைய நிலைமை என்னவென்று விக்கிரில் நம்முடைய நிலைமை என்னவென்று அல்லாவுடைய பார்வையில் நம்முடைய நிலைமை என்னவென்று அதை பற்றி எல்லாம் எந்த கவலையும் இல்லாமல் நாம் அழுது கொண்டிருக்கிறோம் தெளிவான முனாஃபிக்குகளுடைய தன்மைகளை ஒப்பிட்டு பார்த்தால் இன்றைய நம்முடைய வாழ்வின் தன்மைகளை ஒப்பிட்டு பாருங்கள் அப்படியே இருக்கும் நாம் நிஃபாக்குடைய தன்மையில் வாழ்ந்து கொண்டே அல்லாஹ் பாதுகாப்பானாக நம்மை முக்மீனாக நினைக்கிறோம் ஆனால் நபித்தோழர்கள் மீன்களாக வாழ்ந்து கொண்டே தங்களை முனாஃபிக்காக நினைத்தார்கள் அதான் நமக்கும் நபித்தோழர்களுக்கும் உள்ள வித்தியாசம் அல்லாஹு ரபுல் அலவின் நம்மை பாதுகாப்பானாக